வணக்கம் மக்களே. சிஎஸ்கே இந்த அளவுக்கு அதிரடியா ஆடுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு ரசல் சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையேயான லீக் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல நடந்துச்சு. முன்னதா டாஸ் வின் பண்ண ரஹானே பேட்டிங்கை தேர்வு செஞ்சாரு. ஆடுகளம் போட்டி போக போக மெதுவா மாறும் அப்படின்றத நினைச்சுதான் ரஹானே இந்த முடிவை எடுத்திருந்தாரு. சிஎஸ்கே அணியை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் செஞ்சிருந்தாங்க. ஷேக் ரஷீத், சாம் கரன், தீபக் ஹூடா இவங்களுக்கு பதிலா உர்வில் பட்டேல், டெவான் கான்வே, ரவிச்சந்திரன் அஸ்வின் இவங்கெல்லாம் உள்ள வந்திருந்தாங்க. முதல்ல பேட்டிங் செய்த கே கே ஆர் அணிக்கு குர்பாஸ் பதினோரு ரன்கள்ல ஆட்டம் இழந்தது பெரிய அதிர்ச்சி. அதோட பவர் பிளேல ரஹானே நரேன் ஜோடி சிறப்பா விளையாண்டாங்க. பவர் பிளேவோட முடிவுல ஒரு விக்கெட் இழப்புக்கு அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க கே கே ஆர். அதன் பிறகு கே கே ஆர் கொஞ்சம் சறுக்க தொடங்கிட்டாங்க. நூர் அகமது வீசிய எட்டாவது ஓவர்ல சுனில் நரேன் இருபத்தி ஆறு ரன்களையும் ரகுவன்ஷி ஒரு ரன்லையும் ஆட்டம் இழந்துட்டாங்க. தொடர்ந்து அரை சதம் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட அஜய் கே ரஹானே நாற்பத்தி எட்டு ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறம் ரசல் புயல் ஈடன் கார்டன்ல வீசுச்சு அப்படின்னு சொல்லலாம். இருபத்தோரு பந்துல மூணு சிக்ஸர் நாலு பவுண்டரி அப்படின்னு முப்பத்தெட்டு ரன்கள் அடிச்சாரு ரசல். நூர் அகமதோட பந்து வீச்சுல அவரும் ஆட்டம் இழந்துட்டாரு. அவரை தொடர்ந்து பத்தொன்பதாவது ஓவரை வீசிய நூர் அகமது பந்து வீச்சுல ரிங்கு சிங் ஒன்பது ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. கடைசி கட்டத்துல மனிஷ் பாண்டே ஒரு சிக்ஸர் அடிச்சு ஒரு பவுண்டரி இப்படின்னு இருபத்தெட்டு பந்துகள்ல முப்பத்தாறு ரன்கள் அடிச்சு ஆறுதல் கொடுத்தாரு. இதன் மூலமா கே கே ஆர் அணி இருபது ஓவர்களோட முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருந்தாங்க. நூர் அகமது நாலு விக்கெட், ஜடேஜா, அன்சுல் கம்போஜ் தலா ஒரு விக்கெட்ஸ் வீழ்த்தியிருந்தாங்க. தொடர்ந்து நூத்தி எண்பது ரன்கள் அப்படின்ற இலக்கோட களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அதிர்ச்சி தொடக்கமா ஆயுஷ் மாத்ரே டக் அவுட் ஆயிட்டாரு. ஆனா அந்த விதத்துல ஆயுஷ் விட்டு சென்ற இடத்தை அடுத்து இறங்கிய உர்வில் பட்டேல் கையில எடுத்தாருன்னே சொல்லலாம். முதல் ஓவர்லயே சிக்ஸர் அடிச்சு உர்வில் பட்டேல் மிரட்டிட்டாரு. மொயின் அலி வீசிய இரண்டாவது ஓவர்லயும் பவுண்டரிகளை பறக்க விட்டு மிரட்டினாலும் அதே ஓவர்ல டெவான் கான்வே ஆட்டம் இழந்தது அதிர்ச்சி. ஜடேஜா களமிறங்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அஸ்வின் நாலாவது வீரரா களமிறங்கினாரு. உர்வில் பட்டேல் ஒரு முனையில சிறப்பா விளையாடி வந்தாலும் மூணாவது ஓவரோட கடைசி பந்துல ஆட்டம் இழந்துட்டாரு. அவரு பதினோரு பந்துல முப்பத்தோரு ரன்கள் சேர்த்திருந்தாரு. நாலு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடிச்சாரு. அடுத்து பவர் பிளேல அஸ்வின் எட்டு ரன்களையும் ஜடேஜா பத்தொன்பது இப்படின்னு ஆட்டம் இழக்க ஆறு ஓவர்களோட முடிவுல அஞ்சு விக்கெட்ஸ் இழப்புக்கு அறுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருந்தாங்க சிஎஸ்கே. அதுக்கப்புறமா பிரேவிஸ் தூபே ஜோடி விக்கெட்ஸ் இழக்காம ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணி வந்தாங்க. பத்து ஓவர்களோட முடிவுல அதே அஞ்சு விக்கெட் இழப்புக்கு தொண்ணூத்தி மூணு ரன்கள் அடிச்சிருந்தாங்க சிஎஸ்கே. அடுத்து பதினோராவது ஓவரை வைபவ் அராரா வீசினாரு. அந்த ஓவர்ல போர் சிக்ஸ்னு பறந்துச்சு, முப்பது ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஐபிஎல் தொடர்ல தன்னோட முதல் அரை சதத்தையும் பிரேவிஸ் அடிச்சிருந்தாரு. ஆனா அடுத்து வருண் சக்கரவர்த்தியோட பந்து வீச்சுல பிரேவிஸ் இருபத்தஞ்சு பந்துகள்ல நாலு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோட ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு ஆட்டம் இழந்துட்டாரு. அடுத்து வந்த dhoni தூபேயோட இணைஞ்சாரு. ஆட்டத்தை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போனாரு. பத்தொன்பதாவது ஓவர்ல தூபே நாற்பது பந்துகள்ல நாற்பத்தஞ்சு ரன்கள் அடிச்சு ஆட்டம் இழந்தாரு. அதே ஓவர்ல நூர் அகமது ரெண்டு ரன்கள்ல ஆட்டம் இழக்க கடைசி ஓவர்ல பத்து ரன்கள் தேவைப்பட்டுச்சு. இருபதாவது ஓவரை ரசல் வீச முதல் பந்திலே சிக்ஸர் அடிச்சு dhoni ஆட்டத்தை ஓரளவு முடிச்சு வச்சாரு. ஓவரோட நாலாவது பந்துல அன்சுல் கம்போஜ் பவுண்டரி அடிக்க ரெண்டு விக்கெட்கள் வித்தியாசத்துல சிஎஸ்கே வெற்றி பெற்றாங்க. நூர் அகமது ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருந்தாரு.
இந்த மேட்ச் பத்தி பேசியிருந்த ரசல் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிஎஸ்கேவோட அதிரடியை எங்களால தாக்கு பிடிக்கவே முடியல, இந்த அளவுக்கு ஃபார்முக்கு வருவாங்க அப்படின்னு நாங்களுமே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா சேப்பாக்கத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கூட நடந்த முதல் போட்டியில ரொம்பவே மோசமான தோல்வியை தான் சிஎஸ்கே சந்திச்சிருந்தாங்க. அதுல பல மோசமான சாதனைகளுமே சிஎஸ்கே பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாவது போட்டியிலையும் கே கே ஆர் சிஎஸ்கேவை குறைச்சு மதிப்பிட்டாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. அதை தான் ரசலுமே மென்ஷன் பண்ணிருப்பாரு. சிஎஸ்கே ஃபார்முக்கு வந்தது ரசிகர்களிடையே ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த வருஷம் எப்படியுமே சிஎஸ்கே கப்பை வாங்கிருவாங்க அப்படின்ற மாதிரி இப்ப இருந்தே கனவு காண ஆரம்பிச்சிட்டாங்க சிஎஸ்கே ரசிகர்கள். நன்றி, வணக்கம்.